ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஆடிப்பெருக்கு திருவிழாவை நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க. நான் எப்படி செய்தேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அக்ஷரதை கலந்து வச்சுக்கிட்டு கலச தண்ணியில் மஞ்சள், குங்குமம், புஷ்பம், எலுமிச்சப்பழம், காசு எல்லாம் போட்டுட்டு மாக்குத்து, வேப்பிலை எல்லாத்தையும் வச்சுட்டு சுத்தம் செய்த தேங்காவில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். காப்பரிசிக்காக ஊற வைத்த பச்சரிசி, வெல்லம், தேங்காய் பூ, ஏலக்காய் தூள் கலந்துருக்கேன். என்னுடைய மாமியார் கிணத்துக்கு அடியில் இந்த வழிபாட்டை செய்வாங்க. நம்ம வீட்டில் கிணறு இல்லாததுனால தண்ணி இருக்கிற இடம் சம்பு, மோட்டர் கிட்ட நான் வழிபடுறேன். மஞ்சள் கலந்த தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிட்டு மாக்கோலம் போட்டு சுற்றிலும் காவி அடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அக்ஷதையும் வச்சாச்சு. தினம் நமக்கு தண்ணி கொடுக்கறது இந்த மோட்ரு தானே. இந்த சம்பையும் மோட்டரையும் காவேரி தையா நினச்சி பூஜைக்கு அவங்களே ரெடி பண்ணியாச்சு. கலசத்துக்கு பக்கத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு சுமங்கலி தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, பழ வகைகள், தேங்காய் உடைத்து நெய்வேத்தியத்திற்கு காப்பரிசி, லெமன் சாதம், தயிர் சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சுண்டலும் வச்சாச்சு. காவேரி தாய்க்காக தாம்பூலம் தர்றதுக்கு ஜாக்கெட் பிட்டு, வளையல், கண்ணாடி, மஞ்சள் குங்குமம், பூ, கருவோலை, காசு எல்லாம் வைத்து படைச்சிட்டு நாம் எடுத்துக்க வேண்டியது தான். முதல்ல சூரியனுக்கு நன்றி சொல்லிட்டு மழை நன்றாக பெய்து நீர்நிலைகள்லாம் நல்லா நிறைந்து வழிந்து விவசாயம் செழிப்பாக வளர்ந்து எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டிக்கலாம். மோட்டர் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டாச்சு. அப்புறம் என்னங்க, போய் சாப்பிட வேண்டியதுதான். பை.